கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட யோசேப்பை குறித்து நம்ம பார்க்கும்பொழுது ஆண்டவர் யோசேப்பை குறித்து மிகப்பெரிய தரிசன திட்டம் வைத்திருந்தார். சொப்பனத்தின் மூலமாக செய்யப்போகிற காரியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அதற்கு பிறகு சொப்பனத்து நிமித்தம் கூட பிறந்த சகோதரர்களே அவனை பகைக்கிறாங்க. பகைச்சதும் இல்லாமல் அவனை குழியில் போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த குழியிலேருந்து எடுத்து இஸ்மவேலருக்கு வித்துடுறாங்க. இஸ்மவேலருக்கு விற்ற உடனே இஸ்மவேலர்கிட்டேருந்து போத்திபார் வாங்குறாரு. இப்போ வாங்கி போத்திபார் வீட்டில் தான் யோசேப்பு இருந்தார். அப்போ அங்கே வேலை செய்யும்போது போத்திபாருடைய மனைவி யோசேப்பு மேலே ஆசை வைத்து தன்னுடைய விருப்பத்துக்கு அழைக்கும்போது அப்போ யோசேப்பு சொல்கிறாரு, இங்கே யாருமே இல்லை, அந்த இடத்துல யாருமே இல்லை, யோசேப்பு தவறு செய்திருக்க முடியும். ஆனால் யோசேப்பு சொல்கிறாரு, தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி? யாருமே இல்லை தான், ஆனால் ஆண்டவர் இருக்கார், ஆண்டவர் என்னை பார்த்துட்ருக்காரே, ஆண்டவருக்கு விரோதமாக நான் எந்த பாவத்தையும் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி தன் வஸ்திரத்தை கூட விட்டுட்டு ஓடுறார். அவமானம் வந்தாலும் சரி, பாடுகள் வந்தாலும் சரி, என் ஆண்டவருக்கு விரோதமாக நான் பாவம் செஞ்சிட மாட்டேன், ஆண்டு நான் துக்கப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி வஸ்திரத்தை விட்டுட்டு ஓடுறார். அதுக்கப்புறம் அவமானம்தான். அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, தப்பு பண்ணலன்னா சொல்லுவாங்க, கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்கான்னு தான் சொல்லுவாங்க. தவறே செய்யாமல் அவமானங்கள், நிந்தைகள். எத்தனை பேர் எப்படி பேசியிருப்பாங்க, உன்னை எப்படியெல்லாம் வச்சுருந்தான் உன் எஜமான், இப்படி எஜமானுக்கே துரோகம் பண்ணிட்டியே, எத்தனை பேர் பேசியிருப்பாங்க. செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டு, அவமானம், நிந்தைகள். எந்த பக்கமும் அன்பு இல்லை, எல்லா பக்கமே அவன் வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. இத்தனை ஒரு வேதனையான பாதை. அதுக்கப்புறம் சிறைச்சாலை கொண்டு போகும் பொழுது அப்போ அந்த போன எல்லா பாதையிலையும் ஆண்டு அவன் கூட தான் இருந்தார். சிறைச்சாலை போனாலும் சிறைச்சாலையிலும் அவன் கூட கர்த்தர் இருக்கார். அப்போது அந்த வார்த்தை கேட்க நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலுமே நம்ம செய்யாத குற்றத்துக்கு நம்ம தவறு அனுபவிக்கலாம். நம்ம தப்பாக பேசியிருக்க மாட்டோம், தப்பு செஞ்சுருக்க மாட்டோம். ஆனால் நாம் தப்பு செஞ்ச மாதிரியே சொல்லுவாங்க, தப்பாக பேசுன மாதிரியே சொல்லுவாங்க. ஆனால் அவன் எதுவுமே சொல்லலை. யோசேப்பு அமைதியாக இருக்கிறான்.
அவமானங்கள் அந்த பாதையில் போகிறீங்களா? செய்யாத தவறுக்கு பழி சொல்லலை, அவமானத்தில் போயிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை கொண்டு தரிசனம் வச்சிருக்கார். தரிசனம் திட்டங்கள் இருக்கும்போது அவமானங்கள் வரும், பாடுகள் வரும், நிந்தைகள் வரும். ஆனால் நீங்கள் எந்த பாதையில் போனாலும் கர்த்தருக்கு பயந்து வாழும்போது ஆண்டவர் உங்கள் கூட இருப்பார். கர்த்தர் மாத்திரம் நம்ம கூட இருந்தால் போதும், உங்களை கொண்டு வைத்த தேவன் வைத்த தரிசன திட்டம் நிறைவேறும். எங்கே கொண்டு போய் கர்த்தர் உங்களை நிறுத்தணுமோ நிறுத்துவார். அதில் கூட யோசேப்பு சொல்வார், இந்த பானபாத்திரக்கார தலைவன் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது, நான் இங்கே வர்றதுக்கு நான் எந்த தவறும் செய்யலைப்பா, நீங்கள் ராஜா கிட்ட சொ பார்வோன் கிட்ட சொல்லி நான் வெளியில் வர்றதுக்கு எதனா உதவி செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது அவன் மறந்துடுறான். மனுஷன் நம்பினா என்ன பண்ணுவாங்க? மறந்துடுவாங்க. ஆனால் கர்த்தர் உயர்த்துகிற அந்த நேரத்தில் ஆண்டவர் பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லும்படியாய் அப்போ தான் யோசேப்பு ஞாபகம் வந்து அப்போ தான் துரிதமாக அவனை அழைச்சிட்டு வராங்க. துரிதமாக அழைச்சிட்டு வந்துட்டு அதோடைய அர்த்தத்தை சொன்ன உடனே ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் கர்த்தர் நிறுத்துறார். இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நீ எந்த அவமா செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டை அனுபவிக்கலாம். கர்த்தர் உங்களை கொண்டு என்னெல்லாம் செய்ய போறேன்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் சொன்ன தரிசனத்துக்கு மாறாக உங்கள் வாழ்க்கை போய் கொண்டு இருக்கலாம். ஆனால் யோசேப்பை போல் அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கும் பொழுது நம்ம செய்யாத தவறுக்கு சொல்லி அது நிமித்தம் நம்ம அவமானப்பட்டால் கூட ஏற்ற நேரத்தில் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறத ஆண்டவர் நிரூபிப்பார். ஏற்ற நேரத்தில் கர்த்தர் நிரூபிப்பார். எங்கெல்லாம் நீங்கள் வெட்கப்பட்டு நின்னீங்களோ அந்த இடத்துல தான் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். வெட்கப்பட்ட அதே இடத்துல தான் உங்கள் கூட கர்த்தர் இருக்கிறன்றதை நிரூபிப்பார். உங்களை கொண்டு வைத்திருக்கிற தரிசனம் மாறாது, அது பொய் சொல்லாது, நிச்சயமாக நிறைவேறும். உங்களை கொண்டு உங்கள் குடும்பத்தை கொண்டு சொன்ன வாக்குத்தத்தம் கண் நிறைவேறும். வாக்குத்தத்தம் கொடுத்த அவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்கு மாற மாட்டார். ஆனால் கொடுத்த வாக்குக்கு சம்மந்தம் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை போய் கொண்டு இருக்கலாம். நேரம் ஒன்று வரும், அவர் குறித்த நேரத்தில் உங்களை கொண்டு வைத்த தேவ தரிசனம் திட்டம் நிறைவேறும். உங்களை கொண்டு உங்களுக்கு செய்ய வேண்டும் செய்வேன் என்று சொன்ன காரியங்களை உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் குடும்பத்துக்கு சொன்ன செய்வேன் என்று சொன்ன காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆனால் தேவன் நம்மகிட்ட எதிர்பார்ப்பதெல்லாம் ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தர் பார்க்கன்ற அந்த பயமும் நடுக்கம் நமக்கு இருக்கணும். யோசேப்பு எந்த பாதையில் போனாலும் அவன் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தனால கர்த்தர் ராஜாக்கு அடுத்த ஸ்தானத்தில் கர்த்தர் உயர்த்துறார். இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் எந்த சூழ்நிலையுமே ஆண்டு நம்மளை பார்த்து கொண்டு அந்த பயத்தோடு நம்ம நடக்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்ய நல்ல தகப்பனே, இயேசு நாமத்தில் உடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஆண்டவரே அப்பா எந்த பாதையில் கடந்து போனாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு ஆண்டவரே வாழக்கூடிய கிருபை மாத்திரம் கொடுங்கப்பா. எந்த அவமானங்கள் பாடுகள் மத்தியில் கடந்து போனாலும் உன்னோட பிள்ளைகள் வெட்கப்பட்டு அதே இடத்துல பிள்ளைகளை உயர்த்தி கர்த்தர் கூட இருக்கேன் என்பதை கர்த்தர் நிரூபித்து காட்டும்படியாக ஜெபிக்கிறோம். இப்படி செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.